அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். பிறை பதினொன்று பதினோராவது ஜுசுல இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கிய சில தப்சீர் பதிவுகளோடு இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இறைவன் சொல்றான், வசனம் நூத்தி ரெண்டு அத்தியாயம் ஒன்பது ஒன்பது நூத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்றான், அலங்காரம் பாதி அலங்கோலம் மீதி அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன அலங்காரம் அலங்கோலம்னு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, சமுரா பின் ஜுந்தப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது, ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தகவலை சொன்னாங்களாம். என்ன தகவல் அப்படின்னா, இன்றைக்கு இரவு என்னிடம் வானவர்கள் இரண்டு பேர் வந்தாங்க. அவங்க என்னை தூக்கத்திலிருந்து எழுப்பி, நம்ம எல்லாம் செங்கலை வச்சு கட்டுறோம் இல்லையா, செம்மண் செங்கலை வச்சு நம்ம கட்டுறோம் அப்படிதானே. தூக்கத்துல இருந்து ரசூலாவை எழுப்பி பொன்னால் ஆன செங்கல், தங்கச் செங்கல், தங்க பிஸ்கட்டு அப்படிங்கறத கேள்விப்படும் போதே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா நம்ம பாக்குறோம். இது வந்து தங்க செங்கல், பிறகு வெள்ளி செங்கல், தங்க செங்கலாலும் வெள்ளி செங்கலாலும் கட்டப்பட்டிருந்த ஒரு நகரத்துக்கு, ஒரு சிட்டிக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி ஒரு நகரத்துக்கு கூட்டிட்டு போகும்போது அங்க எங்களை மனிதர்கள் சிலர் எதிர்கொண்டாங்க. அவர்களின் உடல் அமைப்பில் பாதி நீ பார்த்ததிலேயே ரொம்ப அழகான தோற்றத்துல, இன்னொரு பாதி பார்த்ததிலேயே ரொம்ப அசிங்கமான தோற்றத்துல இருந்தது. அந்த வானவர்கள் இருவரும் அந்த மனிதர்களிடம், நீங்கள் போய் அந்த ஆத்துல விழுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவ்வாறே அவர்கள் ஆற்றில் விழுந்தனர். பின்னர் எங்களிடம் அவர்கள் திரும்பி வந்தனர். அப்போது அந்த அருவருப்பான தோற்றம் அவர்களை விட்டு மறைந்து விட்டது. அவர்கள் முழுசாகவே மிக அழகான தோற்றத்துல இருந்தாங்க. பின்னர் என்னை அழைத்து சென்ற அந்த இருவரும், இது அதுன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கச்சோலையாகும், சுபஹானல்லாஹ், இதுவே உமது தங்குமிடம் என்று என்னிடம் கூறினார்கள். மேலும் அவர்கள் ஒரு பாதி அழகாகவும் மறுபாதி அருவருப்பாகவும் இருந்த உலக வாழ்க்கையில, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உலக வாழ்க்கையில அவங்க நல்ல செயல்கள் பாதி செஞ்சாங்க, அதை செஞ்சுக்கிட்டே கெட்ட செயல்களையும் கைவிடாம இருந்தாங்க. நல்ல செயல்களையும் செஞ்சுக்கிட்டு கெட்ட செயல்களையும் கலந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அல்லாஹ் பெருந்தன்மையோடு மன்னிச்சு விட்டுட்டான் அப்படின்னு விளக்கம் சொல்லியிருக்காங்களாம். அப்போ நம்ம இந்த உலகத்துல செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கு நமக்கு நல்ல உருவம், நம்ம இந்த உலகத்துல செய்யக்கூடிய கெட்ட செயல்களுக்கு ரொம்ப அசிங்கமான அருவருப்பான உருவம். அப்போ ஒரு மனிதனுடைய முகத்தை பார்த்து உருவத்தை பார்த்து நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய அமல்களுடைய தன்மை என்ன, அவன் என்ன செயல்களை செய்யறாங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இப்போ அல்லாஹ் பெருந்தன்மையோடு நன்மையான செயல்களை எடுத்துக்கொண்டு மன்னிச்சு விட்டதுனால அந்த சொர்க்க சோலைன்னு சொல்லப்பட அதுன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொர்க்க சோலையில தங்குமிடமாக ஆக்குனாங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் நமக்கு கவனம் இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த இங்க வந்து அலங்காரம் பாதி அலங்கோலம் மீதி அப்படின்னு. அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்களை நம்ம உற்று நோக்கணும், கவனிக்கணும். ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் டேபிள் போட்டு யோசிக்கணும், என்னெல்லாம் இன்னைக்கு செஞ்சோம், இது அழகான செயல், இது அலங்கோலமான செயல், இது அலங்காரமான செயல், இது அலங்கோலமான செயல் அப்படின்னு நமக்கு நம்மளே கணக்கு போட்டோம்னா அடுத்த நாள் அந்த அலங்கோலமான செயலை நம்ம செய்யாம இருக்கிறதுக்குரிய வைராக்கியத்தை இறைவன் தரலாம் இன்ஷா அல்லாஹ், இறைவன் நாடினான். அதே மாதிரி நூத்தி அஞ்சாவது வசனத்துல இறைவன் சொல்றான், நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே செயலுக்கு கொண்டு வாங்க, நல்ல செயல்களை செயலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதுல நபியே, நீங்கள் விரும்பியவாறு செயல்பட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க. உங்களது செயலை அல்லாஹ்வின் தூதரும் அல்லாஹ்வும் இறை நம்பிக்கையாளர்களும் பார்த்துக் கொள்வார்கள். விரைவில் நீங்கள் மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிகின்ற இறைவனிடம் கொண்டு செல்லப்படுவீர்கள். அப்போது அவன் நீங்கள் செய்து கொண்டிருப்பதை குறித்து உங்களுக்கு அறிவிப்பான் அப்படிங்கிற செய்தியை இங்க நூத்தி அஞ்சாவது வசனத்துல இறைவன் சொல்றான். என்னன்னா, நீங்க செஞ்சிட்டு இருக்க வெளிப்படையா செய்யறதையும் அல்லாஹ்வுக்கு வந்து தெரியும், நீங்க மறைமுகமா செய்யறதும் ஆண்டவனுக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க வந்து சொல்லப்படுது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் வாசலோ குழையோ இல்லாத ஒரு கல் பாறை இருக்கு, அந்த கற்பாறைக்குள்ள வச்சு நான் ஏதாவது ஒண்ணு செய்யறேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த செயல் எதுவாக இருந்தாலும் மக்களிடையே கண்டிப்பாக வெளிப்பட்டு விடும். அல்லாஹ் நாடுனா அதை வெளிப்படுத்திடுவான். அது மட்டும் இல்லாமல் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்போரின் செயல்கள் இறந்துவிட்ட அவர்களுடைய உறவுக்காரர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் இடைப்பட்ட உலகில் மண்ணறையில் எடுத்து காட்டப்படுகின்றன. இப்ப ஒருத்தர் இறந்துட்டார், வீட்டுல ஒரு ஒரு மூத்தவர் இறந்துட்டாரு, ஒருத்தரோட வாப்பா வஃபாத் ஆயிடுறாரு. பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயம் அவருடைய மண்ணறைக்குள்ள அவருக்கு எடுத்து காட்டப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய செயல்கள் இறந்து போன உங்களுடைய உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் காட்டப்படுகின்றன. அவை நல்லவையாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா பூரிப்பா இருக்கும். அவை நல்லவையாக இல்லை அப்படின்னா, இறைவா எங்களுக்கு நீ நல்வழி காட்டியதை போல அவர்களுக்கும் நல்வழி காட்டாத வரை அவர்களுடைய உயிரை பறித்து விடாதே, இந்த கொடுமையை அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ எங்களுக்கு நல்வழி காட்டி மண்ணறையில வெளிச்சமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு தங்களுடைய சொந்த பந்தங்களுடைய செயல்கள் எடுத்து காட்டப்படுது, பிள்ளைகளுடைய செயல்கள் எடுத்து காட்டப்படுது. அவங்க என்ன துவா கேட்கிறாங்க? இப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் யார் தெரிய போகுது அப்படிங்கிறது நினைச்சா அதை விட முட்டாள்தனமானது எதுவுமே இல்லை. அதனாலதான் சொன்னாங்க செயலாற்றுங்கள் அப்படின்னு நபிகளார் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துணைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, ஒரு மனிதர் ஆற்றும் நற்செயல் உம்மை கவர்ந்தால் நீங்கள் செயல்படுங்கள், உங்களது செயலை அல்லாஹும் அவருடைய தூதரும் இறை நம்பிக்கையாளர்களும் பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யாராவது ஒரு நல்ல ஆக்டிவிட்டிஸ் செய்யறாங்க, நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நமக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான விஷயம் செய்யறாங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா இப்படி சொல்லுங்க, நீங்கள் ஆற்றக்கூடிய நற்செயல் உம்மை கவர்ந்தால் நீங்கள் செயல்படுங்கள். அவங்கள்ட்ட இப்படி சொல்லுங்க, நீங்க செயல்படுங்க, உங்களுடைய செயலை அல்லாஹ்வுடைய தூதரும் இறை நம்பிக்கையாளர்களும் பார்ப்பார்கள்னு அவங்கள்ட்ட சொல்லி மோட்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் ஒரு அடியாருக்கு நன்மையை நாடினால் அவர் இறப்பதற்கு முன்னரே அவரை செயல்பட வைத்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். நம்ம எல்லாரும் கேட்க வேண்டிய துவா இதுதான், யா அல்லாஹ் நாங்கள் மரணிப்பதற்கு முன்பாக நீ எந்த திருப்பொருத்தத்தை எங்களுக்கு தரணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோமோ அதுக்குரிய செயலை நீ செய்ய வச்சிரு. அப்போ அடியாருக்கு நன்மையை நாடிட்டான் அப்படின்னா அல்லாஹ் என்ன செய்யறான், இறப்பதற்கு முன்பாகவே அவரை செயல்பட வைத்து விடுகிறான். இப்ப நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா இல்லையான்னு இப்போ இந்த நொடி யோசிச்சு பார்ப்போம். அல்லாஹ்வோட பாதையில அல்லாஹ் சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம செயல்படுறோமா அப்படின்னு ஒரு ஒருத்தரையாவது ஒரு அனாதையை காப்பாத்திருக்கோமா, ஒரு ஏழைக்கு உதவி செஞ்சுட்டோமா, ஒரு சிறைப்பட்டோருக்கு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான உதவி செஞ்சு கொடுத்துட்டோமா, ஒருத்தருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டோமான்னு இப்ப நம்ம செயலாக்கிட்டோமான்னு யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிச்சு பார்த்தா என்னென்ன நபருக்கு நம்ம செஞ்சோம்ல அப்படின்னு ஞாபகம் வந்தால் நாம் பாக்கியசாலிகள். இறைவன் நம் பாவங்களை மன்னித்து நமக்கு மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவான். அப்படி இல்லை அப்படின்னா இனிமேல் செய்ய தொடங்குவோம் அப்படின்னு இப்ப நியத்து வைப்போம்.
அப்ப நபி நபி தோழர்கள் கேட்கிறாங்க நபிகளார்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் வந்து செயல்பட வச்சிருவான் அப்படின்னு சொல்றீங்கல்ல, நான் நல்லவன் நாடிட்டான் அப்படின்னா அவரை அல்லாஹ் எப்படி செயல்பட வைப்பான், எவ்வாறு செயல்பட வைப்பான் நபி தோழர்கள் கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நற்செயல் புரியும் வாய்ப்பை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான், பின்னர் அந்த நிலையிலேயே அவர்களை கைப்பற்றுவான் என்று சொன்னார்கள். மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்து அவங்க அப்படி நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கும் போதே உயிரை கைப்பற்றி எடுப்பானா. இது எல்லாமே யார் கையில இருக்கு? அல்லாஹ்வோட கையில தான் இருக்கு. அவன் நாடாம நம்மளால நல்ல காரியம் செய்யவும் முடியாது, அவன் நாடாம அந்த பாதையில தொடர்ந்து வேலை செய்யவும் முடியாது. அல்லாஹ் நாடாமல் நம்மளால நல்ல செயல்கள் செய்து கொண்டிருக்கும் போதே நம்முடைய உயிர் கைப்பற்றவும் முடியும். அப்ப நம்ம நம்ம கேட்க வேண்டிய துவா என்ன? யா அல்லாஹ், எங்களை நீ செயல்பட வச்சிரு, செயல்பட வச்சு கொண்டிருக்கிற நிலையிலேயே எங்களுடைய உயிரை எடுத்துரு, நீ சொன்ன மாதிரி நாங்க செயல்படணும் அப்படின்ற விஷயத்துல எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. எவ்வளவு பெரிய மோட்டிவேஷன் பாருங்க. இப்ப நம்மள நம்ம அகத்தாய்வு செஞ்சு இந்த நிலைமையில அல்லாஹ் நம்மள ஆக்கியிருக்கிறானா இல்லையா? அப்பனா நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை நோக்கி என்ன கேட்கணும், நம்ம உள்ளத்தை எப்படி தூய்மைப்படுத்தணுங்கிற மிகப்பெரிய படிப்பினர். அதே அத்தியாயம் ஒன்பதுல நூத்தி பதினோராவது வசனத்துல இறைவன் சொல்றான். ஒவ்வொரு தப்சீரை நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், தப்சீர் எடுத்து படிங்க, விளங்குங்க அப்படிங்கிற விஷயத்த நான் நிறைய வலியுறுத்தி சொல்றது காரணம் அதுதான். இம்மையை கொடு மறுமையை பெறு அப்படிங்கிற விஷயம் இங்க சொல்லப்படுது. என்னன்னா, இந்த வசனத்துல உயர்ந்தோன் அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை நம்பிக்கை கொண்ட தன் அடியார்கள் தமது உயிரையும் உடமையையும் இறை வழியில் அர்ப்பணிக்கும் போது அவற்றை சொர்க்கத்துக்கு பதிலாக தான் வாங்கி கொண்டதாக, விலைக்கு வாங்கி கொண்டதாக அறிவிக்கின்றான். இது இறைவனின் அன்புக்கும் அருட்கொடைக்கும் எடுத்துக்காட்டாகும். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லகுமுல் ஜன்னah. சொர்க்கத்துக்கு பகரமாக உம்முடைய உயிரையும் உடைமைகளையும் செல்வங்களையும் நான் விலைக்கு வாங்கி கொண்டேன். நம்மளோட உயிர் நமக்கு சொந்தமானது இல்ல. நம்முடைய உடைமைகள், நம்ம எதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம், வீடு வாசல் சொர்க்கம், வீடு வாசல் காரு, இதெல்லாம் சொர்க்கமா நம்ம நினைக்கிறோமே, இது எதுவும் நமக்கு சொந்தமானது இல்ல. இறைவன் இது எல்லாத்தையும் நான் விலைக்கு வாங்கிட்டேன்னு சொல்றான். ஏனெனில் அந்த இறை நம்பிக்கையாளர்களின் உயிரும் உடைமையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். சுப்ஹானல்லாஹ். தனக்கு சொந்தமான ஒன்றையே கீழ்ப்படிந்து நடக்கும் அடியார்களிடமிருந்து சொர்க்கத்திற்கு பதிலாக அவன் பெற்றுக்கொள்கிறான் என்றால் அது அவனுடைய கருணை கொடை அப்படின்னு இங்க வர்ணிச்சு சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். அப்ப இந்த ஒப்பந்தம், வணிக ஒப்பந்தம், டீல் போடுறான் அல்லாஹ். உனக்கு சொர்க்கம் வேணுமா, உன் உயிரை கொடு. உனக்கு சொர்க்கம் வேணுமா, உடைமைகளை கொடு. இது எல்லாத்தையும் நான் விலைக்கு வாங்கிட்டேன். பிறகு உனக்கு தேவைன்னா நான் நீட்டிச்சு கொடுப்பேன் உயிரை, உனக்கு தேவைன்னா அந்த செல்வங்களை நீட்டிச்சு கொடுப்பேன். அப்படி உனக்கு தேவையில்லை, உனக்கு சொர்க்கத்துல பெரிய இடம் தரப்போறேன் அப்படின்னா அதை நான் தடுக்க கூட செய்வேன். அது என்னுடைய சோதனையா கூட இருக்கும். பிறகு நான் சரி செய்வேன். அது எல்லாமே என்னுடைய முடிவுங்கிற ஆளு அவன்கிட்ட பிடிச்சிட்டு நம்ம சாமி இருக்க வேண்டியதான். சுபஹானல்லான்ட்டு. அப்போ இம்மையை கொடு, இம்மையை கொடுக்க சொல்லி அல்லாஹ் கேட்கறான். நம்ம கொடுப்போமா? இம்மையை கொடுப்போமா? நூறு பவுன் வச்சிருக்கிறோம், ரெண்டு பவுன் ஏழைகளுக்கு கொடுங்களேன், பாவம் படிக்கிறதுக்கு பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது, மருத்துவ செலவு கஷ்டப்படுறாங்க, வீட்டுக்காரர் இல்லை, கணவர் இறந்துட்டாரு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த விதவை தாய், கொடுத்துருவோமா? அது எப்படி நூறு பவுனுக்கு வந்து எவ்வளவு சக்காத்து கொடுக்கணும்னு இருக்கு, அதை மட்டும் கணக்கு பண்ணி கொடுத்தா போதும். நம்ம இம்மையை கொடுத்துருவோமா? அதெல்லாம் நகை மேல நமக்கு எவ்வளவு பெரிய ஆசை.
நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு ஐம்பதாயிரம் எடுத்து வச்சிருக்கிறோம். சரி, அதுல இருந்து ஒரு பத்தாயிரத்தை எடுத்து ஏழை அனாதை பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு பேருக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் மிச்சம் இருக்க நாற்பதாயிரத்து நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுமா? அது எப்படி ஐம்பதாயிரமே பத்தலைன்னு இருக்கிறோம், எப்படி நாங்க வந்து இது பண்ண முடியும்? இமையை விட்டு கொடுப்போமா? எனக்கு இவ்வளவு நிலம் இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்குது, இங்க வந்து முதியோர்கள்லாம் வந்து பாக்குறதுக்கு பராமரிப்பு இல்லாம இருக்கிறாங்க, பாவம் அனாதைகளா இருக்காங்க, அவங்க தங்குறதுக்கு ஒரு கட்டடத்தை ஒண்ணு கட்டி கொடுப்போம், வக்குஃப் பண்ணுவோம், விட்டு கொடுத்துருவோமா? இமையை விட்டு கொடுத்துருவோமா? ஆஹ் என் பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு இமையை விட்டு கொடுத்துருவோமா? வீடு, காரு, என்கிட்ட ஒரு அஞ்சு கார் இருக்கு, ரெண்டு காரை நான் வந்து வக்குஃப் பண்ற பணிகளுக்காக, களப்பணியில நிக்கிறேன் உங்க உங்களுக்காக, இமையை விட்டு கொடுத்துருவோமா? இன்னும் ரெண்டு காரு புது பிராண்ட் கார் வர்றதுக்கு நான் என்ன செய்யறது பார்த்துட்டு இருக்கிறேன், விட்டு கொடுத்துருவோமா? இமையை விட்டு கொடுத்துருவோமா? நம்முடைய செல்வங்கள், நம்முடைய பிள்ளைகள். நான் வந்து மூணு பிள்ளைகள் வச்சிருக்கிறேன். நான் ரெண்டு பிள்ளைகளை வந்து இன்ஜினியராகவும் டாக்டராகவும் ஆக்கிட்டேன். ஒரு பிள்ளை மார்க்க அறிஞனாக, இந்த உலகத்திற்கு மார்க்கத்தை ஏற்றி வைக்கக்கூடிய, ரசூலுல்லாஹினுடைய செய்திகளை ஏற்றி வைக்கக்கூடிய அப்படிங்கிற இடத்துக்கு என் பிள்ளையை நான் வந்து அனுப்புறேன், நான் தியாகம் பண்றேன், என் பிள்ளையை நான் அர்ப்பணிக்கிறேன். சொல்லுவோமா? இம்மையை விட்டு கொடுப்போமா? ஆஹ் டாக்டர், இன்ஜினியரு, சயின்டிஸ்டா கொண்டு வரலாம்னு இருக்கிறேன். மார்க்கத்தை ஏற்றி வைப்பதற்குரிய மார்க்க அறிஞர்களை இன்றைக்கு நீங்கள் தியாக உணர்வோடு உருவாக்கவில்லை என்றால் நாளைக்கு மார்க்கத்தை பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். உன் பிள்ளை நீ கொடுத்தியான்னு இறைவன் கேட்கும் போகும்போது தலகுனிஞ்சு நிற்கக்கூடியவங்களா நம்ம இருக்க வேண்டியிருக்கும். உங்கள் பிள்ளைகளை மார்க்க அறிஞர்களாக்குங்கள். அவங்க என்ன வேணா ஆகட்டும், கலெக்டர், இன்ஜினியர், சயின்டிஸ்ட் என்ன வேணா ஆகட்டும், இந்த பக்கம் மார்க்க அறிஞர்களாக இருந்து மார்க்கத்தை ஏற்றி வைக்கக்கூடிய தாவா பணிகளை செய்யக்கூடியவர்களாக உங்கள் பிள்ளைகளை ஆக்குங்கள். எல்லாருக்கும் அந்த கடமை இருக்கு. நன்மை விதைக்கும், தீமையை தடுக்கும், எல்லாருக்கும் இருக்குது அந்த கடமை. அப்ப மார்க்க கல்வி இல்லாம என்ன செய்வீங்க? போனா போகுது அப்படின்னு அரை மணி நேரம் அனுப்பிவிட்டு வர்றது, அதுவும் வந்து ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் வரைக்கும் அனுப்புறது, பிறகு படிக்க அனுப்புறது இல்ல. என்ன செய்வீங்க? மறுமையில என்ன செய்வீங்க? இம்மையை கொடுக்க தயாராக இருக்கிறீங்களா? இல்ல அப்படின்னா மறுமையை எப்படி எப்படி பெறுவீர்கள்? அதான் நல்லா கேட்கிறான், இம்மையை கொடு மறுமையை பெறு. இது லாபகரமான வணிகம் நல்லா சொல்றான். ஆனால் இம்மையை கொடுக்க யாரு தவறுறாங்களோ அவங்களுக்கு லாபகரமான வணிகம் இருக்காது. நீங்க உங்களுக்கு இங்க இம்மையில நல்லா இருக்கும், நாங்க தேவையானதை கொடுத்துட்டோம் அப்படின்னு, ஆனா அது வணிகமாக இருக்கும், அது லாபகரமான வணிகமாக இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கும் போதுதான் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் இறைவனுக்காக நான் உங்கள் மீது விதிக்கும் நிபந்தனையானது அவனையே நீங்கள் வழிபட வேண்டும், அவனுக்கு நீங்கள் எதையும் இணை கற்பிக்க கூடாது என்பதுதான். நான் எனக்காக உங்கள் மீது விதிக்கும் நிபந்தனையானது உங்களின் உயிர்களையும் உடைமைகளையும் நீங்கள் எதிலிருந்தெல்லாம் காப்பீர்களோ அதிலிருந்தெல்லாம் என்னையும் காக்க வேண்டும் என்பதுதான் என்று சொன்னார்கள். அப்போது அன்சாரிகள் கேட்டார்கள், இதை நாங்கள் செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். உடனே அன்சாரிகள், இது ஒரு லாபகரமான வணிகமாயிற்று, இந்த வணிக ஒப்பந்தத்தை நாங்கள் ஒருபோதும் முறிக்க மாட்டோம், முறிக்குமாறு கோரவும் மாட்டோம் என்று கூறினார்கள். அப்பதான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி தர்றான் அப்படின்னு சொல்லி இங்கே விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். இறை நம்பிக்கையாளர்களுடைய உயர்ந்த பண்புகளையும் குணநலன்களையும் அல்லாஹ் விவரிச்சு சொல்றான். அவர்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் சொர்க்கத்தை விலையாக கொடுத்து வாங்கி கொண்டதாக இப்ப முன்னாடி அல்லாஹ் சொன்னா இல்லையா? அப்ப அவங்களோட நல்ல பண்புகள்லாம் எப்படிப்பட்ட குவாலிட்டிஸா இருக்கும், யார் எப்படி விலை கொடுத்து கொடுத்துருவா? நான் விலைக்கு கொடுத்துட்டேன் அல்லாஹ்வுக்கு, என்னுடைய உயிரை விலைக்கு கொடுத்துட்டேன், என்னுடைய உடமை விலைக்கு கொடுத்துட்டேன், சொர்க்கத்துக்கு பகரமா நான் அல்லாஹ் கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு யார் சொல்லுவா? அவங்க எப்படிப்பட்டவங்க நமக்கு தெரியணுமா இல்லையா? இப்ப நம்மள நம்ம கிராஸ் செக் பண்ணணும். ஏதாவது ஒரு ஸ்கேல் கொடுத்தா தானே நம்ம அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்க முடியும். அல்லாஹ் அப்படியான ஸ்கேல் அங்க கொடுக்குறான்.
அவர்கள் பாவ மன்னிப்பு கோருபவர்களாக இருப்பார்கள். ஒண்ணு, அவர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் மன்னிப்பு கோருவார்கள். ரெண்டு, அவர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். திருப்ப அந்த பாவ செயல்களை செய்ய மாட்டார்கள். மூணு, வெட்கக்கேடான விஷயங்களை அவங்க கைவிட்டுருவாங்க. பாவ மன்னிப்புக்கு பிறகு வெட்கக்கேடான செயல்கள் என்னென்ன லிஸ்ட் இருக்கோ எல்லாத்தையும் நீங்களே யோசிச்சுக்கிறீங்க, அதுல இருந்து அவங்க கைவிட்டுருவாங்க. நாலு, அல்லாஹ்வை வழிபடுவோராக அவர்கள் இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் சொல்லுது. அப்படியே இறைவனை வழிபடக்கூடிய அந்த விஷயங்கள்ல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அஞ்சு வேளை தொழுகணுமா, அல்லாஹ்வை நினைக்கணுமா, அல்லாட்ட கேட்கணுமா, எல்லாத்தையும் அல்லாட்ட ஒப்படைக்கணுமா, வீட்டு வாசப்படி தாண்டும் போது அல்லாட்ட பொறுப்பு படைச்சிட்டு போகணுமா, வீட்டு வாசப்படிக்குள்ள வெளியில போயிட்டு உள்ள வரும்போது நன்றி சொல்லிட்டு உள்ள வரணுமா, எல்லாமே ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹ்வை வழிபடக்கூடியதுல கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அஞ்சு, அவ்வாறு இறைவனை வழிபடுவதில் சொற்களும் உண்டு செயல்களும் உண்டு. சொற்கள் குறைந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்றது. இதனாலேயே அடுத்ததாக அவனை புகழ்வோர் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல குறிப்பிடுறான். அப்ப ஆறாவது பாயிண்ட், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு இருப்ப புகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அடுத்து இறை வழிபாடுகளில் சிறந்த வழிபாடு நோன்பு. நோன்பு வைக்கிறோம், இப்ப ரமலான்ல நோன்பு வைக்கிறோம். ஏழாவது நோன்பு. உணவு, பானம், தாம்பத்திய உறவு ஆகிய இன்பங்களை கைவிடுவதே நோன்பு எனப்படும். அவர்கள் இந்த இன்பங்களை கூட அல்லாஹ்வுக்காக கைவிடுவார்கள் என்று உணர்த்தும் முகமாகவே நோன்பு நோற்போர் சாயிஹூன் அப்படின்னு அல்லாஹ் வந்து இங்க குறிப்பிடுறான். அப்ப ஏழு வந்து நோன்பு நோற்று இந்த இன்பங்களை அல்லாஹ்வுக்காக கைவிடுறவங்க. அடுத்து பூமியை சுற்றி வருவோர் என்றும் இந்த இந்த சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு அப்படிங்கிறது சொல்றாங்க. அது இருக்கட்டும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணைவியார் தொடர்பாக ஒரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் போது இதே சொல்லால் அவர்களை வர்ணித்திருப்பதை இதற்கு சான்றாக கூறலாம். இங்க எத்தனை பாயிண்ட் இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பாவ மன்னிப்பு கேட்பாங்க, எல்லா விதமான பாவங்கள்ல இருந்து மீண்டு வருவாங்க, வெட்கக்கேடானதை கைவிட்டுருவாங்க, அல்லாஹ்வை வழிபடுவோரா இருப்பாங்க. அதுல வந்து சோ அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க, நோன்பு வைப்பாங்க, இவ்வளவு விஷயங்களையும் அவர்கள் செய்வார்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம கேட்போம், நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம செஞ்ச பாவங்களை திரும்ப செய்யாதவர்களாக நம்ம மீண்டுட்டோமா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பொய் சொன்னதுக்காக அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு பொய் சொல்றதுல இருந்து மீண்டுட்டோமா? நம்ம புறம் பேசினதுக்காக அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு புறம் பேசுறதுல இருந்து மீண்டுட்டோமா? நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பேரை பாக்குறோம், இதற்கு முன்னாடி நம்ம செஞ்ச தவறுகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் ஹராம் சொன்ன விஷயங்கள்ல இருந்து நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு இனி அதை நான் செய்யல அப்படின்னு நம்ம உத்தரவாதமா சொல்ல முடியுமா? அப்படி சொல்லிவிட்டால், நான் அந்த கடந்த ஒரு வருஷமா செய்யல, கடந்த ரெண்டு வருஷமா செய்யல, நான் அதுக்கு முன்னாடி தப்பு தான் செஞ்சுட்டு இருந்தேன், இப்ப நான் அதுல இருந்து மீண்டு வந்துட்டேன், அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இனி ஒருபோதும் நான் தப்பு பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு மீண்டு வந்துட்டேன். சிகரெட் குடிக்கிறது, எல்லா விதமான கெட்ட பழக்கங்கள், விபச்சாரம்லாம் இன்னைக்கு சர்வ சாதாரணமா போயிடுச்சு. அப்போ மீண்டு வந்துட்டோமா? மீண்டு வந்தீங்கன்னா நீங்க நல்லவர்கள், மீண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க வந்து அல்லாஹ் கொடுத்த இந்த லாபகரமான வணிகத்திற்கு உரியவர்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை இறைவன் தந்துடுறேன்னு சொல்றான் இதுக்கு பகரமா. அப்போ அவங்களுடைய நற்பண்புகளை இறைவன் இதுல சொல்றதுல இருந்து சுபஹானல்லாஹ், இறைவனுக்கும் அடியார்களுக்கும் நலன் நாடுவோர். அடுத்து வந்து ருக்கு செய்வோர்கள்னு அல்லாஹ் சொல்றான், சிரவணக்கம் செய்வோர்கள்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாம் அவங்க செய்வாங்க. அடுத்து அல்லாஹ்வின் படைப்புகளுக்கு நன்மை செய்வார்கள். அப்போ அல்லாஹ்வின் படைப்புகளுக்கு நன்மை செய்வார்கள் அப்படின்னா நல்லதை விதைப்பதும் தீயதை தடுப்பதும் அப்படிங்கிறது இங்க எவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்குன்னு பாருங்க.
அப்போ அல்லாஹ் வந்து இங்க சில வரையறைகளை வந்து நமக்கு தரான். இந்த பக்கம் வந்து தொழுகை, நோன்பு, ஜக்காத் இதெல்லாம் சொல்லிட்டு பாவ மன்னிப்பு கேட்கறது, கெட்ட விஷயங்களை தள்ளிடாம இருக்கிறது, கெட்ட விஷயங்களை செய்யாம இருக்கிறது, அதுல இருந்து மீண்டு வெளியே வந்துடுறது, இதெல்லாம் சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன சொல்றான்? நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும். அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு இந்த பணிகளை நல்லது செய்வாங்க, கெட்டதை தடுக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான். இதுவே அல்லாஹ்வின் வரையறைகளை பேணி காப்பதாகும். அல்லாஹ் எதை ஹலால்னு சொன்னானோ அதை எடுத்துக்கிறது, அல்லாஹ் எதை ஹராம்னு சொல்றானோ அதை விட்டுறது அப்படிங்கிற இதுதான் இந்த விஷயம். எல்லாத்தையும் நம்ம செஞ்சாதான் நம்ம வரையறைகளை பேணி காத்தோம்னு அர்த்தம். நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் ஜகாத் கொடுக்குறேன், ஆனா நான் நன்மையை விதைக்கல, தீமையை தடுக்கல அப்படின்னா அல்லாஹ் வெட்டி முட்டை போட்டுருவான். நான் குர்ஆன் ஓதுறேன், நான் தப்சீர் படிக்கிறேன், நான் எதையும் செயலாக்கல, நான் நன்மையை விதைக்கல, தீமையை தடுக்கல, அல்லாஹ்வோட அடியார்களுக்கு நான் போய் உதவி செய்யல அப்படின்னா அல்லாஹ் வந்து அதை வரையறைக்கு உட்பட்ட விஷயமா அல்லாஹ் எடுத்துக்க மாட்டான். இந்த வசனத்தின் இறுதியில் நபியே, இத்தகைய இறை நம்பிக்கையாளர்களுக்கு நீர் நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏனெனில் இறை நம்பிக்கை என்பது மேற்சொன்ன அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியது. இந்த நற்பண்புகள் உள்ளவரே முழுக்க முழுக்க நற்பெயர் பெற்றவர்கள் ஆவார்கள். இந்த எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கவங்க தான் முழுக்க முழுக்க நற்பெயர் பெற்றவங்களே தவிர, நான் வந்து தொழுது நோன்பு வச்சு பட்டினி கிடந்து நாள் பூரா வந்து இப்படி இருந்துறேன், அதை மட்டும் செஞ்சிடறேன், கண்டிப்பா எல்லாரும் செய்யறோம், ஆனா நான் அதுக்கு பிறகு எதுவும் நான் செய்யல அப்படின்னா, மக்களை கவனிக்கல அப்படின்னா, கஷ்டப்படுறவங்களை திரும்பி பார்க்கல அப்படின்னா, ஏழைகளுக்கு உதவி செய்யல அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? அவர்கள் பேர் பெற்றவர் ஆக மாட்டார்கள் நல்லா சொல்றோம். சுபஹானல்லாஹ். அப்போ நிச்சயமாக நம்ம ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்கான அமல்களை செய்கிற போது இன்னொரு பக்கம் அதுலயும் அல்லாஹ்வுக்கு எதுவும் நிறைய போறது இல்லை, நமக்கு தான் நன்மை தந்திருக்கிறான். அதுலயும் தொழுகை, நோன்பு எல்லாத்துலயும் இந்த பக்கம் ஏழைகளுக்கு உதவுங்க, அனாதைகளை பாருங்க, சிறைப்பட்டவருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போகலைன்னா நாம் நற்பெயர் பெற்றவர்களாக ஆக மாட்டோம் இறைவன் சொல்றான். நிச்சயமாக நாம் நற்பெயர் பெற்றவர்களின் கூட்டத்தில் இறைவன் நம்மை ஆக்கி வைப்பானாக. அதற்கான கூலியாக அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நிச்சயம் நமக்கு இறைவன் வழங்குவானாக. அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். இன்ஷா அல்லாஹ் பன்னிரெண்டாவது ஜுசுவின் உள்ளத்தை உலுக்கக்கூடிய தப்சீருடன் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.